ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா, நவராத்திரியோட முதல் 3 நாட்களுக்குரிய வணங்கக்கூடிய அம்மன், அன்றைக்கு சொல்லக்கூடிய மந்திரம், மலர்கள், போடக்கூடிய கோலம், எடுக்க வேண்டிய ஆரத்தி, prasadam, அப்புறம் என்ன வண்ண உடை வந்து நம்ம அன்னைக்கு உடுத்தலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் இன்றைக்கி ஆன்மீக தகவலாக பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே கொலு வைக்க உகந்த நேரம் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி கொலு வைக்கும் முறை, கொலு படிகள் அமைக்கும் முறை, அப்புறம் கொலு வைக்காதவர்கள் வழிபடும் முறைங்கிறத பற்றி மொத்தமாக 3 வீடியோ நம்ம கொலு பற்றின வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். அந்த வீடியோ வேணும்னா அதோட லிங்க் வந்து எண்ட் ஆஃப் the ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. இன்னும் அடுத்து வர வீடியோ பதிவில் நம்ம வந்து 4, 5, 6 நாட்களுக்குரிய பதிவு தனியாகவும், 7, 8, 9 நாட்களுக்குரிய நவராத்திரி பற்றின பதிவும், அதே டயத்தில் விஜயதசமி ஆயுத பூஜை பற்றின பதிவும் தனித்தனியாக வீடியோவாக பார்க்கலாம். 9 ராத்திரிகள் அம்பிகையை வழிபடக்கூடிய உன்னதமான விழாதான் இந்த நவராத்திரி திருவிழா. அசுரனை அழித்த விழா என்பதை விட மனிதர்களுக்கும் இதன் மூலம் பல நன்மைகள் உள்ளது. நம்முள் இருக்கும் சோம்பேறித்தனம் என்னும் மகிஷனை அழிக்கவே அதிகாலையில் சீக்கிரம் எழுந்து குளித்து விரதம் இருந்து அம்மனை வழிபடுகிறோம். அப்படி வழிபடும் பொழுது நவராத்திரியை முதல் 3 நாட்களில் மலைமகளையும், அடுத்து வரக்கூடிய 3 நாட்களில் அலைமகளையும் கலைமகளையும் கடைசி 3 நாட்களிலும் வழிபடுகிறோம்.
வட மாநிலங்களில் 9 நாட்களுமே துர்க்கையை தான் 9 துர்க்கையா நவ துர்க்கையா வழிபடுவாங்க. நம்ம தென் பகுதிகளில் பார்த்தோம் அப்படின்னா முதல் 3 நாட்கள் துர்க்கையாகவும், அடுத்து வர்ற 3 நாட்கள் மகாலட்சுமியாகவும், இறுதி வர்ற 3 நாட்களை சரஸ்வதியாகவும் நம்ம தேவி ரட்சிக்கிறதா நம்ம வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். முதல் 3 நாட்களும் நம்ம துர்க்கையை வழிபடுவோம். துர்க்கை வந்து நம்ம வட மாநிலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சைலபுத்ரி தேவிங்கிற ரூபத்திலையும், தென் தமிழகத்தில் பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் உமா மகேஸ்வரி தேவிங்கிற வடிவிலையும் நமக்கு அருள் பாலிப்பாங்க.
முதல் நாள் பிரதமை திதி அன்று தேவி மகேஸ்வரி அசுரர்களான மது மற்றும் கைடவர்களை வதம் செய்த நாள். அன்று அன்னையை 2 வயது சிறுமியாக பாவித்து வணங்குதல் வேண்டும். முதல் நாள் வழிபாட்டின் பலன்னு பார்த்தோம் அப்படின்னா செல்வம் பெருகும், ஆயுள் அதிகரிக்கும்.
துர்க்கைனாலே கெட்ட சக்திகளை அழிக்கும் தன்மை கொண்டவள். அன்னைக்கு நமக்கு என்ன பலன் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வறுமை நீங்கி பலம் உண்டாக்கக்கூடிய சக்தியை நமக்கு தேவி சைலபுத்ரி தேவி நமக்கு உமாமகேஸ்வரியும் நமக்கு வழங்குவாங்க.
சைலபுத்ரி தேவி மற்றும் மகேஸ்வரியை வழிபடும் முறைன்னு பார்த்தோம் அப்படின்னா அன்றைக்கு நெய்வேத்தியமா வெண்பொங்கல், சுண்டல், எலுமிச்சம் சாதம், தயிர் சாதம், பருப்பு வடை, கோதுமை பொங்கல், அதாவது நவ தானியங்களையும் வைத்து நம்ம சுண்டலா வச்சு வழிபட்டோம் அப்படின்னா மிகவும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன்படி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால சூரியனுக்கு உகந்தது கோதுமை. அதனால கோதுமை இருக்கிற மாதிரி நீங்க ஏதாவது செஞ்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா என்ன மலர்கள்ல அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா மல்லிகை, செவ்வரளி, வில்வம் இலைகள் கொண்டு அன்னையை நம்ம அர்ச்சிக்கலாம். என்ன ஆரத்தி எடுக்கணும் அப்படின்னா வண்ண மலர்களால நம்ம ஆரத்தி தட்டை நிரப்பிட்டு அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு நீங்க ஆரத்தி எடுக்கணும். என்ன கோலம் போடணும் அப்படின்னா கொலு படிகளுக்கு முன்னாடி அரிசி மாவு அல்லது பொட்டுக்கோலம். பொட்டுக்கோலம்னா புள்ளியா வச்சு நம்ம போடுவோம்ல, அந்த வகையான பொட்டுக்கோலம் போடணும். அன்னைக்கு நம்ம இசைக்க வேண்டிய ராகம் பார்த்தோம் அப்படின்னா தோடி ராகம். அதாவது தோடி ராகத்துல வாத்தியங்கள் வாசிக்கலாம், இல்லை அப்படின்னா அந்த தோடி ராகத்துல உள்ள பாடல்கள் ஏதாவது தெரிஞ்சா பாடலாம், இல்லை நம்ம பாடல்களை ஒலிக்கவும் விடலாம். அன்றைக்கு நம்ம என்ன நிறம் பயன்படுத்தணும் அப்படின்னா ஆரஞ்சு வண்ண நிறத்தை நம்ம ஆடையா நம்மளும் அனுபவிச்சுக்கலாம், அம்மனுக்கும் அதை வந்து ஆடையா நம்ம அணிவிக்கலாம். அதே டயத்துல நமக்கு வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கும்போது ஆரஞ்சு வண்ண பிளவுஸும் தாம்பூலமா கொடுக்கலாம். நம்ம
சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம அன்னையோட பெயரை, அதாவது ஓம் சைலபுத்ரி தேவியே போற்றி சொல்லலாம், உமா மகேஸ்வரியே போற்றிங்கிறத 108 முறை நம்மளால சொல்ல முடிகிற அளவுக்கு 27, 108, 19, 18, அது மாதிரி 9 இந்த மாதிரி எண்ணிக்கையில நம்ம அன்னைக்கு சொல்றது மிக சிறப்பு.
நவராத்திரியின் இரண்டாவது நாள் பார்த்தோம் அப்படின்னா வட மாநிலங்களை பிரம்மசாரிணி தேவியை வழிபடுவாங்க. நம்ம தென் மாநிலங்கள்ல ராஜராஜேஸ்வரியை வழிபடுவோம். அன்றைய தினம் இரண்டாவது தினால் துவிதியை திருதியை. அந்த நாள்ல ராஜராஜேஸ்வரி வந்து மகிஷாசுரனை வந்து வதம் செய்ததாக சொல்லப்படுது. அன்றைய தினத்துல நம்ம 3 வயது சிறுமியை கௌமாரியாக பாவித்து வழிபடுதல் மிகவும் சிறப்பு. வழிபாட்டு பலன்னு பார்த்தோம் அப்படின்னா நோய் தீரும், ஆரோக்கியம் உண்டாகும்.
அன்றைய தினம் நமக்கு அம்பிகை வந்து நமக்கு வழங்கக்கூடிய பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா அரச வாழ்க்கை நமக்கு அரச போக வாழ்க்கையை நமக்கு வழங்குவாங்க. அதாவது வாழ்க்கையில தோல்விங்கிறதே இல்லை, எப்பவுமே வெற்றி நிச்சயம்ங்கிறத ராஜராஜேஸ்வரி நமக்கு குறிப்பா வாழ்க்கையில உணர்த்துவாங்க. போராட்டமான வாழ்க்கை மாறி நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கையை அன்றைய தினம் நம்ம அம்மனை வழிபடுறதுனால நமக்கு கிடைக்கும்.
இரண்டாவது நாள் வந்து திங்கட்கிழமையா இருக்கிறதுனால நம்ம நவதானியங்கள்ல சந்திரனுக்கு உரியது பார்த்தீங்க அப்படின்னா நெல்லு. நெல்லில் சமைச்ச சாதம் நம்ம பயன்படுத்தலாம். அதாவது புளியோதரை, சுண்டல், வேர்க்கடலை, தயிர் வடை, எள் சாதம் இதெல்லாம் நம்ம நெய்வேத்தியமா படைக்கலாம். என்ன மலர்களால் அர்ச்சிக்கலாம் அப்படின்னா முல்லை, துளசி, கொன்றை, சாமந்தி, சம்பங்கி இந்த மலர்கள்ல நம்ம எந்த மலர் கிடைக்குதோ அதை வச்சு நம்ம அன்றைய தினம் அர்ச்சனை பண்ணலாம். அன்று kolam என்ன kolam போடணும்னா முத்து ஆரத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது அரிசி மாவுல சின்ன சின்ன உருண்டைகளா செஞ்சு அதை வந்து தட்டுல பரப்பிட்டு அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சு நம்ம ஆரத்தி எடுக்கணும். அடுத்து கோலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டம் வகையான கோலம், அதாவது நம்ம கட்டம் போட்டு போடுவோம்ல அந்த வகையான கோலம் போடலாம். கோதுமை மாவு கோலம் போடலாம். அடுத்து வந்து என்ன ராகத்துல நம்ம பாடல்கள் பாடணும், இசைக்கணும் கருவியை அப்படின்னா கல்யாணி ராகத்துல நம்ம பாடல்கள் பாடணும். அன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா உடுத்தவுடைய உடை பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை நிறம். அம்மனுக்கு சாத்த வேண்டியது வெள்ளை நிற உடை. வர்றவங்களுக்கு வெள்ளை நிற பிளவுஸு, அதுக்கு ஏற்ற மாதிரி வளையல்கள், இது மாதிரிலாம் நம்ம கொடுக்கலாம். மூன்றாவது தினம் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா வட மாநிலங்கள்ல சந்திரகாண்டா தேவியையும் தென் மாநிலங்கள் வாராகி அன்னையும் நமக்கு அன்னைக்கு வந்து வழிபடுவோம். வாராகி பன்றி முகம் கொண்டவள். அன்றைய தினம் நம்ம 4 வயது சிறுமியை அம்பிகையாக பாவித்து வழிபடுதல் நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வழிபாட்டோட பலன்கள்னா குறைவில்லாத செல்வம் கிடைக்கும். அன்னை நமக்கு வழங்கக்கூடிய பலன்கள் பார்த்தோம் அப்படின்னா பாவத்தை போக்கும் தெய்வம்னு சொல்லலாம். நம்மளோட துன்பங்களை தீர்க்கக்கூடிய தெய்வம், நாம செஞ்ச அறிஞ்சும் அறியாமலும் செய்த பாவங்களை அனைத்தையும் போக்கக்கூடிய தெய்வம். பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி இருக்கிறதுல இருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய தெய்வம் சொன்னாலும் வாராகி அம்மன் தான் நமக்கு. கண் திருஷ்டி கெட்ட சக்தி அனைத்தையும் நம்ம விட்டு விலக்கி வைக்கக்கூடிய அம்மன்.
மூன்றாவது தினம் வந்து நெய்வேத்தியமா சர்க்கரை பொங்கலும் செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால பாசி பயிரும் நவதானியத்துல படைக்கிறது ரொம்ப சிறப்பு. நம்ம அன்னைக்கு அர்ச்சிக்க வேண்டிய மலர்கள் பார்த்தோம் அப்படின்னா சம்மங்கி பூவும் துளசி இலைகள்ல அர்ச்சனை பண்ணலாம். செண்பக பூ பயன்படுத்தலாம். குங்கும அர்ச்சனை அன்னைக்கு வாராகி அன்னைக்கு மிகவுமே சிறப்பானது, அதையும் பண்ணலாம். அப்புறம் வந்து நம்ம ஆரத்தி பார்த்தீங்க அப்படின்னா தீபம் வைத்து ஆரத்தி எடுக்கணும். போட வேண்டிய கோலம் பார்த்தீங்க அப்படின்னா மலர்களால கோலம் போடுறது மிகவும் சிறப்பு. அன்னைக்கு நம்ம பாட வேண்டிய ராகம் பார்த்தீங்க அப்படின்னா காம்போதி ராகத்துல உள்ள பாடல்களை நம்ம ஒலிக்க விடவும் செய்யலாம், பாடவும் செய்யலாம். அன்னைக்கு நவராத்திரியை வந்து எந்த வண்ணத்துல நம்ம அலங்கரிக்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாமளும் அந்த உடையை அடுத்திக்கலாம். சிவப்பு நிறத்துல வந்து நம்ம ஆடை அணியிறது மிகவும் சிறப்பு. அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய தாம்பூலத்துல சிவப்பு வண்ண வளையல், நம்ம பிளவுஸ் பீட் இதெல்லாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.